அஸ்கிதெங்க நமஸ்கார். அவரை நாயகி தேவன் ஆசீர்வாத் செராடி ಚೊಕ್ಕಡಿಯ ಹೊಡಿ ಚೊಕ್ಕಡಿಯ ಕೆರರಿಯ ಚೊಕ್ಕಡಿಯ ಚಲ್ಲೇತ್ ಸೇತೆ. மீ எல்லா வாழ விகினோ சௌராஷ்டிரா high school council election அவிகினோ விபிரியா V V Suresh, Tamilnadu Maha Sourashtra Sabha பொதுச் செயலாளர்கள் சேத்த. அமர நம்பர் ஒன்பது. அமி அத்த எல்லெட் அவிகின் உண்ட ஸ்தாபனம் சேமன தெல ஸ்தாபனம் அவிகின் தெல ஹால் இக்கெதங்க பயன் மெனரியா உண்ட கான்செப்டும் சன உண்ட கொள்ளை வீசு கொள்ளைவர் கல்லிய கை. தெவல அவிகினோ பதிமூணு ஏக்கரும் இந்த ஹொதே அவர சௌராஷ்டிரா பாய்ஸ் ஸ்கூலுமும் நாலாயிரம் பேர் சோதரி அளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேத்த. தெல இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமும் ஆயிரம் பேர் சோதிலே சேத்த. மிச்சம் எகைய கட்டிடங்கள் ஃபர்னிச்சர்ஸ் அஸ்கி அவிகின் கொன்னியக உபயோகம் நீனாத கோபுரியா. ஸோ ஆమె உபயோக ಕೆರೆಕಾಯಿ ಕೆನ್ನ ಜೇಕಾಯಿ ಉಂಡ ಬಿಲ್ಡಿಂಗ್ ஓட வேல்யூ மனரியாவின் தும்ப கலாய் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் தெல்ல ஆమె உபயோக ಕೆನ್ನ ஜேமன வீண் கஞ்சடை. ஸோ தெவல ஆమె அவிகினோ மாற்று ஏற்பாடு காய்கறி வாய் மனரியா அவிகினோ ஆమె யோசனான்னு கேள்கினோ என்ன ஹொரியா முக்கியம். ஸோ எனக்கு காய் மனரியா எய்டட் ஸ்கூல், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளி தெவல அவிகின் ஆమె ஹவுடே மாதிரி பூரா கெரானா எல்ல கெரானா தெல்ல கெரானா உன்னோட டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் சல்த கெரத்த மெனக்காய் முசுனா உன்னோட விசேஷம் சல்த மன கெரானா மணி சங்கரியா. ஆனால் மண்டல அலுவலகமும் அமைப்பு சேஸ் மனதி தெனு சங்கரியா அவிகினோ ஸ்கூல் டைம் உண்டேஸ் அவிகினோ ஆమె கண்ட்ரோல் ಕೆರತ ಮುಸೈ அதர் தென் துமி நார்மல் டைமும் தெல கோணனா உபயோக கெல்வாய் மனரியா தெனாவி கல்வி அலுவலர்கள் சங்கரியா ரிப்போர்ட். ஸோ எல்லா மாமா அவிகினோ அத்த ಎಲ್ಲ ಏಯ್ಡೆಡ್ ಸ್ಕೂಲ್ ಹಾಲ್ತಿ ಕಾಯಿ லாப் பொங்க லாப் மினி சியாஸ் மனதி உண்டே எண்பது ரி நூறு வத்தியார்னு காம்கெரராஸ் தெங்க அவிகின் ಎಲ್ಲ ಅನುಕೂಲ ಪೊಳರಿ ಅದನ್ನ ಒಂದು ಲಕ್ಷ ಉಂಡ ஒரு லட்ச ரூபா வேணும் சொம்பள கல்லிக்கணும் காமன் கெரராசி எல்லா ஆள் கமிட்டிக்கு அவி உண்ட கெனம் நாவ் அபரஸ் தெனு அவிகினோ அதெல்லாம் ஆள் சில அனுகூல் பொந்திலேச்சே. மற்றபடி அவிகின் தே சோதரிய ஆயிரம் பில்லனுமோ அத்தாத்து பில்லன்னு அன்னத்திர பில்லன்னு ஸோ பில்லன்னு பருவனியா చదువు మనరియా దీదంగా కామన్ గన్ కళ్యాణ్ మనమల இந்த ஆயிரம் பேரு சோதிலே சேத்த. அத்த அங்க தயதானுக்கு அவரை சமூகம் தயதானுக்கு ஒண்ட ஒண்ட தேட் மாற்றம் மனரியா அது அவிகன் பாலிடெக்னிக் அவிகன் நார்மல் போனாதிக்காமோ அவரை கேபிஆர் ஐயானவி உடனே யோசனை கிராசி சிபிஎஸ்சி ஸ்கூல் அர்மம் கிராசி இந்த நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் சோதிலே சேத்தலெட். அதே மாதிரி எய்டட் கலரிய ஸ்கூலு சவி Saurashtra girls higher secondary school third காய்கராசி தெனு கேர்ள்ஸ் ஸ்கூல் செராடி மெட்ரிக் அர்மம் கரியா மெட்ரிக் திக்க மாதிரி ரீச் ஹோரணி மன்னாதிக்காமோ வித்யா மந்திர் மணி சிபிஎஸ்சி ஸ்கூல் அர்மம் கெராஸ். ஸோ எல்லா மாதிரி அவரமென் கேனு குச்சி காய் சோதராஸ்கி தெல்லே ஹொயே கல்வி அவிகின் உண்ண மூலம் உண்ண காஸ்ட்டும் ಚೊಕ್ಕಡಮಿ ಕ್ವಾಲಿಟಿಗನ್ தியாஸ் மனதி தெல்லடவிகின் ஃபுல்ஃபில் கனமி மேக்சிமம் யூட்டிலிட்டி அதிகபட்ச பயன்பாடு அணுவாய். தெவலாமி அவிகினோ ಆಮೆ ಸಿ ಬಿ ಎಸ್ ಸಿ ಮನರಿಯ ಅಣತೆವೆಲ್ ಏಡೆಡ್ ಸ್ಕೂಲ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಗನ್ ಸೇಮನದಿ ಒಂಡ ನೂರು பேர் ಎಲ್ಲ பாதிப்பு ஓரியா பட் ಎಲ್ಲ C B S C school கன் சேமன ஐயாயிரம் பேர், ஆறாயிரம் பேர் அவிகின் தேர் சோதத்த வாய்ப்புன் சேத்த. ஸோ அமி முள்ள சொம்மர் வேன் மென்கான் சோதத்த வாய்ப்பு சேத்த. ಎಲ್ಲೇ ಅವಿಗಿನೋ ಇಂಪ್ಲಿಮೆಂಟ್ ಕೆರತ ಮುಸೈ ಮನರಿಯ ಒಂಡ ನೊಮ್ಕೆಸೆ. ಎಲ್ಲೇ ಅವಿಗಿನ್ ಕರೆಕ್ಟ್ ಮೆನಿ ಅಂಗ ಲಗರಿಯ. ಎಲ್ಲ ಅಮಿ ಸಂಗರಿಯ ತುಂಗ ಕರೆಕ್ಟ್ ಮೆನಿ ಲಯಸ್ ಮನೆದಿ. ಅವರ ಅನಿಮ್ ಸೇತೆ ಅಸ್ಕಿದಂಗ ಅವಿಗಿನೋ ಅಂಗ ಓಟಯ್ಯ ಎಲ್ಲ ಗೆಲ್ಚಡುವ ಮೀ ಮೆಲ್ಲರಾಸಿ. ಅವರ ಅನಿಮ್ ಇಬ್ರಿಯ ಅಸ್ಕಿದಂಗ ನಂಬರ್ ಕಾಯ ಮನದಿ. ಫಸ್ಟ್ ಅವಿಗಿನೋ ಮೂರು ನಾಲು ಏಳು எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு பதினாலு. அமி டாக்டர் டி என் குப்புசாமி தலைமையுமு ಎಲ್ಲ ಅನಿಮ್ ಇಬ್ಬಿರಿಯ. ಅಂಗ ಅಸ್ಕಿದಂಗ ತುಮಿ ಓಟೈ ಗೆಲ್ಚನ್ನ ಮೆನಿಗಿನ್ ಮೆಲ್ಲರಾಸಿ. ದನ್ನು.